suntv ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர Mr.Manaivi சீரியல்ல இருந்து நடிகை shabana விலகுனதை அடுத்து அவங்களுக்கு பதிலா இப்போ யாரு நடிக்க போறா அப்படின்ற ஒரு அப்டேட் தான் இப்போ வெளியாயிருக்கு. ஜீ தமிழ்ல டெலிகாஸ்டான செம்பருத்தி சீரியல் நடிச்சதன் மூலமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் shabana. அந்த சீரியல் முடிவுக்கு வந்ததை அடுத்து suntv க்கு தாவன shabana Mr.Manaivi அப்படின்ற ஒரு சீரியல்ல ஹீரோயினா நடிக்க கமிட் ஆனாங்க. Last year March month start ஆன இந்த சீரியல் ஒரு வருஷத்தை வெற்றிகரமா கடந்து டெலிகாஸ்ட் ஆயிட்டு வருது. இந்த சீரியல்ல பவன் ரவீந்திராவுக்கு ஜோடியா தான் அஞ்சலின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாங்க shabana. இதுக்கு நடுவுல லாஸ்ட் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி Mr.Manaivi சீரியல்ல இருந்து தான் விலகுறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க shabana. அவங்க என்ன ரீசனுக்காக அந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லாததால ஒருவேளை அவங்க கன்சீவா இருக்கிறதாலவும் அதனாலதான் அவங்க சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்திகள் பரவ தொடங்கிச்சு. இதனால அதிர்ச்சியான shabana நான் கர்ப்பமா இருக்கிறதா பரவுற தகவல் உண்மை இல்லை அப்படின்ற ஒரு விளக்கத்தை அளிச்சிட்டாங்க. இதை அடுத்து Mr.Manaivi சீரியல்ல Shabana-வுக்கு பதிலா அஞ்சலி கேரக்டர்ல நடிக்க போறது யாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவிட்டு வந்த நிலையில அந்த நடிகை பத்தின அப்டேட் தான் இப்ப லைட்டா கசிஞ்சிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தா suntv ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர vanathaipola சீரியல்ல நடிச்சிட்டு வர debjani modak தான் Shabana-வுக்கு பதிலா Mr.Manaivi சீரியல்ல ஹீரோயினா நடிக்க கமிட் ஆகியிருக்காங்களாம். shabana போலவே debjani மோடாக்கும் அஞ்சலி கேரக்டர்ல நடிச்சு மக்கள் மத்தியில ரொம்ப ஃபேமஸ் ஆவாங்களா, மக்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்றத நாம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். Mr.Manaivi சீரியல்ல debjani modak நடித்த சீன்ஸ் எல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நடிகை debjani modak தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, பெங்காலி மொழி சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காங்க.